உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
அண்ணி, நல்லா வெயில் அடிக்குது. இந்த நேரம் ஒரு ஐஸ்கிரீமு இல்லைன்னா ஜில்லுன்னு ஜூஸு அதெல்லாம் குடிச்சா சூப்பராக இருக்கும்.
அதே தான் நானும் நினச்சேன். நீ கரெக்டாக சொல்லிட்ட. ஃப்ரிட்ஜில் ஏதாவது பழம் இருக்கா? நம்ம வேணால் ஜூஸ் போட்டு குடிப்போமா?
ம், குடிக்கலாமே. நான் வேணா போய் ஃப்ரிட்ஜில் பார்க்குறேன் என்ன பழம் இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு தர்பூசணி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வேற எதுவும் இருந்த மாதிரி தெரியல. அப்போ சூப்பர், தர்பூசணி தான் இருக்குல்ல, அதனால ஜூஸ் போட்டு ஐஸ் கியூப் போட்டு குடிக்க சூப்பராக தான் இருக்கும். சரி அண்ணி, அப்போ நான் போய் எடுத்துகிட்டு வரட்டுமா? இங்கே எடுத்துகிட்டு வந்து என்ன இலக்கியா பண்ணுறது? மிக்ஸி எப்படியும் கிச்சனில் தானே இருக்குது. நம்ம அங்கே போய் தானே ஜூஸ் போட முடியும். நானும் வரேன். ஆ கரெக்ட். அப்போ சரி வாங்க, நம்ம ரெண்டு பேருமே போகலாம்.
ரெண்டு பேரும் எங்கே போகிறதுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கியே?
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் வெளிநாடு வரைக்கும் போகலான்னு ரெண்டு பேரும் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
மொச பிடிக்கிற நாயை மூஞ்ச பார்த்தா தெரியாதா? யார் வேணாலும் வெளிநாடெல்லாம் போவாங்க. ஆனால் என் ரெண்டாவது மகன் நீ மட்டும் போகவே மாட்ட.
ஏம்மா, எதுக்கு எப்போ பார்த்தாலும் என்ன இப்படி நோஸ் கட் பண்ணிட்டே இருக்கியே? ஏன் நான்லாம் வெளிநாட்டுக்கு போக மாட்டேனோ?
ஆமாம், பக்கத்தில் இருக்க அண்ணாச்சி கடைக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வானாலே துணைக்கு ஆளை தேடுவ நீ. நீ தனியாக வெளிநாடு போக போகிற ஏட்டி?
நான் தனியாக போக மாட்டேன். அண்ணன் அண்ணி எல்லாத்தையும் கூட்டிட்டு போவேன். உங்களை மட்டும் விட்டுட்டு போயிடுவேன்.
எம்மா, எனக்கெல்லாம் வெளிநாடுக்கு போகணும்னு ஆசையே கிடையாது. நான் சாவத வரைக்கும் நம்ம ஊர்லேயே அழகு போல் இருந்துட்டு போயிடணும், அவ்வளோதான் என் ஆசை.
ஏம்மோ, உங்களுக்கு அறிவே கிடையாது. எதுக்கு இப்போ சம்மந்தமே இல்லாமல் சாவுதேன் அப்படி இப்படிங்கியே?
ஏட்டி, நான் அப்படி சொல்லலை. நான் இருக்க வரைக்கும் இங்கே இருந்தால் தான் அது எனக்கு சந்தோஷம் பார்த்துக்க. நான் பிறந்ததுலேருந்து இதே ஊரில் அப்படியே வளர்ந்துட்டேனா எனக்கு வேற எங்கேயும் போய் இருந்தாலும் இருந்துக்கிட மாட்டேன்.
ஆமாம், இருந்துக்கிட மாட்டியே. நாளைக்கு ஆதிராக்கு கல்யாணம் முடிப்பியே. அவளை தூரமாக ஏதாவது ஒரு ஊரில் கட்டி கொடுத்தீங்கன்னா என்ன செய்வியே? அந்த ஊருக்கே போக மாட்டீங்களோ? அவளை போய் பார்க்கவே மாட்டீங்களோ?
ஏட்டி போவேன், அதுக்குன்னு போகாமல் இருக்க முடியுமா? உன்னை நாளைக்கு வேற ஊரில் தூரமாக கட்டி கொடுத்தாலும் உன்னை பார்க்கவும் அம்மா வரதான் செய்வேன். வருவேன், காலையில் வருவேன், ஒரு நாள் இருப்பேன், அந்தால வீட்டுக்கு ஓடி வந்துடுவேன்.
நான் எதுக்கு தூரமாக போக போகிறேன்? நான் உங்கள் அண்ணன் வீட்டுக்கு தான் மருமகளாக போக போகிறேன். சரி, ஒரே நாள் தான் இருப்பேன்னு சொல்றியே. ஒருவேளை எங்களுக்கு உடம்பே சரியில்லை, ஒரு நாலஞ்சு நாள் எங்கள் கூட இருக்கிற மாதிரி சூழ்நிலை ஆயிட்டு அப்போ என்ன செய்வியே?
அதுக்குன்னு விட்டுட்டாடி வர முடியும்? இருக்க தான் செய்வேன். இருந்தாலும் மனசெல்லாம் ஊர் ஞாபகமாகவே இருக்கும்.
எப்ப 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 எப்பா, உள்ள ஞாபகமாக இருக்காதான் ஊர் ஞாபகமாக இருக்கும்.
அதெல்லாம் அப்படித்தாம்டி, உனக்கு சொன்னால் புரியாது. இப்போ உள்ள பிள்ளையெல்லாம் யார் கிராமத்தை விரும்புகிறா சொல்லு? கிராமத்தில் பிறந்து வளர்ந்தாலும் எல்லாரும் நகரத்துக்கு போய் வாழணும்னு தான் ஆசைப்படுதாவ. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் ஏதோ பிளான் போட்டுட்டு இருந்தீங்களே எங்கேயோ போகலான்னு, அது என்னது? உண்மையை சொல்லுங்க.
ஏத்தே, உங்ககிட்ட சொல்லாமல் வெளியே போகிறதுக்கு நாங்கள் என்னைக்கு பிளான் போட்டோம் சொல்லுங்கள்? வெயிலாக இருக்குல்ல, அதான் ஏதாவது ஜில்லுன்னு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு பேசிகிட்டு இருந்தோம். அதான் ஏதாவது பழம் கிடந்தா எடுத்து சாப்பிடலான்னு நான் சொன்னேன். அதுக்கு தான் அவ சொன்னா ஃப்ரிட்ஜில் தர்பூசணி கிடக்கும்னு, ஜூஸ் போடலாம், கிச்சனுக்கு போகலான்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
பாத்தீங்களா, இப்போ நான் வந்ததுனால தான் எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது. இல்லைன்னா கல்லிங்க ரெண்டு பேரும் நீங்களே ஜூஸ் போட்டு குடிச்சிருப்பியே தானே?
சே சே, உங்கள் மகளை கூட நீங்கள் அப்படி நினைக்கலாம், உங்கள் மருமகளை அப்படி நினைக்கலாமா? நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வந்து நான் கொடுத்துருப்பேன். Ice ice, cup ice, பால் ஐஸ், கோன் ஐஸ்.
ஏட்டி, நல்லா தானே இருந்த, திடீர்னு ஐஸ்காரனா மாறிட்டியா?
எத்தே, நான் நீங்கள் எங்கே இருந்தாலும் தேடி வந்து ஜூஸ் கொடுப்பேன்னு சொன்னேன்ல, நான் உங்களுக்கு ஐஸ் வைக்கிறேன்னு உங்கள் மவ சொல்லுதா.
இலக்கியா, என் மருமவளை பற்றி எனக்கு தெரியும். என்ன?
எப்ப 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 எப்பா.
உங்கள் மாமியார் மருமக பாசம் தாங்க முடியல. அண்ணியை பற்றி எனக்கும் நல்லாவே தெரியும். நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். என்ன அது எனக்கும் தெரியும் வாளு. இல்லை, நீ ஏதாவது இப்படி வம்பிழுத்தாதான் அந்த நாளே நல்லா இருந்த மாதிரி இருக்கு தெரியுமா? அதானே, எப்போவும் உங்கள் அண்ணன்கிட்ட தான் வம்பிழுத்துட்டு இருப்ப. இன்னைக்கு உங்கள் அண்ணன் இல்லைன்னா என்கிட்ட வம்பிழுக்க, அப்படித்தானே? ஆமா, நீ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிய.
சரி சரி, சீக்கிரம் ஜூஸ் போட்டு கொண்டாங்க, நானும் குடிக்கட்டும் ஒரு டம்ளர்.
ஆ போகிறேன் தே.
எம்மா தாரிணி, உங்கள் வீட்டுக்கு ஃபோன் போட்டு சொல்லிட்டியாம்மா நாளான்னைக்கு கோயிலுக்கு வர சொல்லி?
ஆ சொல்லிட்டேன் தே.
சரி, அப்போ நானும் ஃபோன் போட்டு ஒரு வார்த்தை சொல்லிடட்டுமா?
ஐயோ, இவங்க ஃபோன் போட்டு அம்மா எதுவும் எடுத்து வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா சங்கடமாக போயிருமே. ஆ இல்லத்த வேண்டாம்.
ஏம்மா எதுக்கு வேண்டான்னு சொல்கிறா? பிறவு எங்களை தானம்மா தப்பாக நினப்பாவே. எங்கள் மவ தான் கூப்பிட்டு சொல்லியிருக்கா, வீட்டில் பெரியவங்க ஒருத்தரும் கூப்பிட்டு சொல்லலைன்னு.
ஆ, அதெல்லாம் எதுவும் நினச்சிக்க மாட்டாவத்தே. நானும் அவியலும் சேர்ந்தே ஃபோன் போட்டு பேசிட்டோம்.
இல்லை தாரிணி, என்னதான் நீயும் அரவிந்தனும் பேசியிருந்தாலும் நாங்கள் கூப்பிட்டு சொல்லலைன்னா அது முறையாக இருக்காது.
ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது? ஆ நீங்கள் சொல்கிறதும் சரிதான் தே. அப்போ நீங்கள் அப்பாவுக்கு ஃபோன் போட்டு பேசுங்க.
உங்கள் அப்பாவுக்கு அம்மாவுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஃபோன் போட்டு சொல்லிடுறேம்மா.
ஆ இல்லை தே, அம்மா ஃபோனு ரிப்பேர் ஆகிட்டு கடையில் ரிப்பேர் பார்க்க கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் அப்பா ஃபோனுக்கே ஃபோன் போட்டு வர சொல்லிடுங்க.
அப்படியாம்மா, சரி சரி, அப்போ நான் சம்மந்திக்கே ஃபோன் போட்டு சொல்லுதேன்.
ஆ சரி தே. ஏம்மா அப்பாவை எங்கே காணல?
அதான் கோயிலுக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் துணி எடுத்து கொடுத்தாவல்ல, அந்த சட்டையெல்லாம் தைக்க கொடுத்துருந்து டெய்லர் கடையில், அதை வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காவ. வந்தோடனே எல்லாம் கையோட போட்டு பாருங்க. என்ன ஏதாவது அங்கங்கே லூஸாக இருந்தாலும் கையோட பிடிச்சிக்கிடலாம். கடைசி நேரத்தில் போட்டுட்டு அங்கே டைட்டாக இருக்குது இங்கே லூஸாக இருக்குன்னு சொல்லப்படாதாமா.
ஆ சரிம்மா. ஏம்மா அடிக்கிற வெயிலுக்கு அங்கே போய் பொங்கல் வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில இருந்தே பொங்கல் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டா என்ன?
அடி வெளுத்துன்னு வச்சுக்க, அப்படிலாம் செய்யக்கூடாது மக்களே. அதெல்லாம் சாமி காரியம், அதெல்லாம் இப்படி சொல்லக்கூடாது. வெயிலே நீ ஒன்றும் பொங்கல் வைக்க வேண்டாம். எங்கேயாவது நிழல் இருக்கும்ல, நிழல் பார்த்து அங்கே போய் நம்ம பொங்கல் வைப்போம். என்ன உன்னை வெயிலே போட மாட்டோம்.
ஆ அப்போ சரி அப்போ சரி. அவங்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு வேற தெரியல. நல்லபடியாக குணமாயிரணும். இன்னும் டாக்டர் வேற உள்ளேருந்து வெளியே வரவே இல்லை. வந்தால் தான் அவங்கக்கிட்ட இவங்க எப்படி இருக்காங்க என்ன ஏதுன்னு கேட்க முடியும். இந்த பேஷண்ட் கூட வந்தவங்க யார்? நீங்கள் தானா? ஆ ஆமாம் டாக்டர். இப்போ அவங்க எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? She is all right now. அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. டைமுக்கு அவங்க ஃபுட் எடுத்துக்காதது தான் ப்ராப்ளம். வீட்டில் இருக்க நீங்கள் தானே அவங்கள கவனமாக பார்த்துக்கணும். அவங்கள டைமுக்கு சாப்பிட வைங்க. அது போக இது சம்மர் சீசன் இல்லையா, ஸோ நீர்ச்சத்து உள்ள உணவாக நிறைய எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி குடிக்க வைங்க. ஃப்ரூட்ஸ் எடுத்துக்க சொல்லுங்கள். அது போக ஃப்ரூட்ஸ் ஜூஸாக எடுத்தாலும் சரி, சாலிடாக சாப்பிட்டாலும் சரி, அதெல்லாம் ரொம்பவே ஹெல்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படிலாம் பண்ணாதான் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி மயக்கம் போடாமல் இருப்பாங்க. அவங்க பாடி ரொம்பவே வீக்காக இருக்குது. ஸோ குளுக்கோஸ் போட்டிருக்கோம். ட்ரிப்ஸ் ஏறி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம். டாக்டர், அவங்க எனக்கு யாருன்னே தெரியாது.
கோவிலுக்கு சாமி கும்பிட போயிருந்தேன், அவங்களும் வந்திருந்தாங்க. வந்த இடத்துல மயங்கி விழுந்துட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டக்குன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஓஹோ, அப்படியா? மற்றவங்களுக்கு உதவி பண்ணுற குணம் என்றைக்குமே சிறந்த குணம். அதை என்றைக்கும் விட்டுறாதீங்க. இதே மாதிரி யாருக்கு என்னனாலும் ஹெல்ப் பண்ணுங்க. ஓகே? கண்டிப்பாக டாக்டர், அதை என்றைக்கும் நான் கைவிட மாட்டேன். இப்போது அவங்க ஓகே தானே? அவங்கள நான் போய் பார்க்கலாமா? தாராளமாக பார்க்கலாம், அவங்க கண் முழிச்சு தான் இருக்காங்க. ஆ ஓகே டாக்டர், பில் எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா நான் பே பண்ணிடுவேன். ஓகேம்மா, பேஷண்ட் நேம் கமலான்னு என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அந்த நேம் சொல்லி நீங்கள் ரிசப்ஷனில் கட்டிடலாம். ஓகே டாக்டர், ஒன்ஸ் நான் அவங்கள போய் பார்த்து பேசிட்டு அப்புறமா நான் பே பண்ணிடுறேன். ஓகேம்மா, நோ இஷ்யூஸ். அப்புறம் அவங்க யாருன்னு வேறு உங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ அவங்கக்கிட்ட பேசுங்க, உங்கள் வீட்டிலேருந்து யாரையாவது வர சொல்லுங்கள். நான் சொன்னதெல்லாம் அவங்கக்கிட்ட சொல்லி பத்திரமா பார்த்துக்க சொல்லுங்கள். ஓகேவா? Okay doctor, sure. சரிம்மா, நீங்கள் போய் பார்க்கலாம். அம்மா, இப்போ உங்களுக்கு உடம்பு பரவாயில்லையா? ஆ பரவாயில்லம்மா, ரொம்ப நன்றிம்மா. ஐயோ பரவாயில்லம்மா, இருக்கட்டும். டாக்டர் சொன்னாங்க நீங்கள் சரியாக சாப்பிடாதனால தான் இப்படி ஆயிருக்குன்னு. நீங்கள் எதனால் அப்படி சாப்பிடாம இருந்தீங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு எந்த கஷ்டமாக இருந்தாலும் என்ன கவலையாக இருந்தாலும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும்மா. நம்ம உடம்பும் நமக்கு முக்கியம் இல்லையா? அதனால் நீங்கள் கரெக்டாக சாப்பாடு மட்டும் எடுத்துக்கோங்க, சரியா? உங்களுக்கு வேறு ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இன்னொரு தடவை இப்படி ஆகாமல் நீங்கள் உடம்பு பத்திரமா பார்த்துக்கோங்க, சரியா? ஆ சரிம்மா. உங்கள் வீட்டில் உள்ளவங்க யார் நம்பரும் எனக்கு தெரியல. அதனால தான் உங்கள் வீட்டுக்கு யாருக்கும் நான் இன்ஃபார்ம் பண்ணாமல் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் யார் நம்பராவது கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லுவேன். அதோ அந்த டேபிளில் என் பர்ஸ் இருக்குமா, அதில் மொபைல் இருக்குது, அதை எடுத்து கூட நான் கால் பண்ணி வர சொல்கிறேம்மா. ஆ சரிங்கம்மா, நான் எடுத்து கொடுக்குறேன். நீ மட்டும் அந்த இடத்துல இல்லைன்னா இப்போ எனக்கு என்ன ஆயிருக்கும்னு நினச்சி பார்க்கவே முடியலம்மா. அதுக்காகலாம் ஒன்றும் வருத்தப்படாதீங்கம்மா, இப்போ நல்லா தானே இருக்கீங்க. கடவுள் நமக்கு ஏதாவது சோதனை கொடுக்கும்போது ஏதாவது ஒரு மூலமாக நமக்கு உதவியும் செய்வாங்க. இவ்வளோ சின்ன வயசில் எவ்வளோ பக்குவமாக பேசுகிறம்மா நீ. அந்த அளவுக்குலாம் எனக்கு பக்குவம் பத்தாதுமா, நான் இன்னும் சின்ன பொண்ணு தானே. சரிம்மா, ரொம்ப நேரம் உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னாங்க. உங்களுக்கு நல்லா ரெஸ்ட்டு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் வெளியே வெயிட் பண்ணுறேன். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரட்டுங்களா? அதெல்லாம் வேண்டாம்மா, ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்குல்ல, போதும். இப்போ உடம்புக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. டாக்டர் தான் ட்ரிப்ஸ் ஏறி கொஞ்ச நேரம் கழித்து உங்களுக்கு ஏதாவது ஃபுட் ப்ரொவைட் பண்ண சொன்னாங்க. ட்ரிப்ஸ் ஏறி முடிக்க ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும்ல, பிறகு வாங்கிக்கிடலாமா? ஆ சரி, ரெஸ்ட் எடுங்க, நான் வெளியே வெயிட் பண்ணுதேன். ஆ சரிம்மா. உண்மையாகவே கடவுள் இந்த மகாலட்சுமி என் கண்ணில் காமிச்சது எனக்கு நல்லதாக தான் போச்சு. ஐயையோ, இவ்வளோ நேரம் அந்த பொண்ணு இங்கே தான் இருந்தா, ஆனால் அவள் பேர் என்னன்னு கூட கேட்க மறந்துட்டோமே. பரவாயில்ல, வெளியே வெயிட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு தானே போயிருக்கா. பார்ப்போம்.
அம்மா, கமலாமா, கமலாமா இந்த ரூம் நம்பரில் தான் இருக்கிறதா கீழே ரிசப்ஷனில் சொன்னாங்க. ஆ ஆமாம், இந்த ரூமில் தான் இருக்காங்க. கோவிலில் அவங்க மயக்கம் போட்டாங்க. அதான் நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நன்றிம்மா, நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும். நீங்கள் மட்டும் இல்லைன்னா எங்கள் கமலாமாக்கு என்ன ஆயிருக்குன்னே தெரியல. ஐயோ நன்றிலாம் வேண்டாங்க, பரவாயில்ல. நீங்கள் இவங்களுக்கு யார்? நான் அவங்க வீட்டு வேலைக்காரிம்மா. ஆனால் ஒரு நாள் கூட அவங்க என்கிட்ட முதலாளி மாதிரி நடந்துக்கிட்டதே இல்லை. ரொம்ப அன்பாக இருப்பாங்க. எங்கே போனாலும் என்னையும் கூட கூட்டிகிட்டு தான் போவாங்க. ஏன் கோயிலுக்கு கூட நானும் அவங்களும் ஒன்றா தான் காரில் வந்தோம். ஜோசியரை பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறமா தான் சாமி கும்பிட போகணும்னு சொன்னாங்க. அதனால தான் நான் ஜோசியரை பார்க்குற இடத்துல நம்ம எதுக்குன்னு சொல்லி நீங்கள் போயிட்டு வாங்கம்மா, நான் வரலன்னு சொன்னேன். அவங்க எவ்வளவோ என்னை கூப்பிட்டு பார்த்தாங்க. நான் தான் நீங்கள் போயிட்டு வாங்க, அதுக்குள்ளே நான் காய்கறிலாம் வாங்கி வைக்கிறேன்னு காய் மார்க்கெட்டுக்கு போயிட்டேன். அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. அவங்க கூப்பிடும் போதே நானும் போயிருக்கணும். இப்போ நீங்கள் மட்டும் அந்த இடத்துல இல்லைன்னா எங்கள் அம்மாவுக்கு என்ன ஆயிருக்கும்னு நினச்சி பார்க்கவே எனக்கு பயமாக இருக்குது. இவங்க சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா அந்த அம்மா உண்மையாகவே ரொம்ப நல்லவங்க தான் போல். வேலைக்காரவங்க கிட்டேயே இவ்வளோ அன்பாக நடந்துக்கிறாங்க. அக்கா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க நேர நேரத்துக்கு ஒழுங்காக சாப்பிடாம இருந்தனால தான் இப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. ட்ரிப்ஸ் போட்டிருக்காங்க. நான் அவங்கள போய் பார்த்தேன், கண் முழிச்சு தான் இருக்காங்க. ட்ரிப்ஸ் முடிஞ்சோன்னா நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம். அவங்கள கரெக்டான நேரத்துக்கு நீங்கள் சாப்பிட வைங்க, அதுவே போதும்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. சரிம்மா, இனிமேல் நான் கவனமாக பார்த்துக்கிட்டுறேம்மா. ஹாஸ்பிட்டல் பில் எல்லாமே நான் செட்டில் பண்ணிட்டேன். நீங்கள் ஒன்றும் அதுக்கு ஒரி பண்ண வேண்டாம். அவங்க வீட்டிலேருந்து யாருக்காவது ஃபோன் மட்டும் பண்ணி வர சொல்லுங்கள். ஐயோ பரவாயில்லம்மா, அதை நாங்கள் கொடுத்துருப்போமே. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைக்கா. நான் பே பண்ணிட்டேன். உங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. நான் கிளம்புறேன். அம்மா, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்கம்மா. நான் ஐயாவுக்கு ஃபோன் போடுறேன். அவங்க வந்தோடனே அவங்க உங்களை பார்க்கணும் இல்லை, நீங்கள் தானே அம்மாவை காப்பாற்றிருக்கீங்க. ஐயோ இல்லைக்கா, எனக்கு ஆஃபீஸ்க்கு வேறு டைம் ஆச்சு. நான் கோவிலுக்கு போகிறக்காக தான் பர்மிஷன் போட்டு வந்தேன். அப்புறம் ஆஃபீஸில் வேறு என்ன திட்டுவாங்கல்ல. ஆ சரிம்மா. இங்கே வேலை பார்க்குற நர்ஸுக்கு அம்மாவை நல்லாவே தெரியும். அவங்க தான் அம்மாவை பார்த்த உடனே எனக்கு ஃபோன் போட்டு சொன்னாங்க. ஆனால் நான் அம்மா இன்னும் கோவிலுக்குள்ளே தான் இருக்காங்கன்னு வெளியே கார்லேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நல்ல வேலைம்மா, அவங்க மட்டும் எனக்கு தகவல் சொல்லாமல் இருந்தால் நான் கோவிலில் தான் அம்மாவை காணோன்னு தேடிட்டு இருந்திருப்பேன். எங்களால் சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கும் சிரமமாக இருந்திருக்கும். நல்ல வேளை அவங்க சொல்லி நான் நேரத்தோடு வந்துட்டேன். சரிம்மா, எங்களுக்காக இவ்வளோ தூரம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இதுக்கு மேலேயும் நீங்கள் சிரமப்பட்டு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எதுவும் உங்களை திட்ட போகிறாங்கம்மா. நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க. ஆ சரிக்கா, அவங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. அம்மா, உங்கள் பேர் என்ன? ஆதிராக்கா. எங்கள் ஐயா குடும்பம் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்குமா, ரொம்ப நன்றிம்மா. ஐயோ அக்கா, இதோட நீங்கள் எத்தனை நன்றி சொல்லிட்டீங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைக்கா. நான் கிளம்புறேன், அவங்கள பார்த்துக்கோங்க. ஆ சரிம்மா.
மிஸ் ஆதிரா, நீங்கள் 2 ஹவர்ஸ் பர்மிஷன் போட்டு தானே போயிருந்தீங்க? அப்புறம் என்ன லஞ்ச் டைம் வரீங்க?
ஆமாம் சார், 2 ஹவர்ஸ் பர்மிஷன் தான் போட்டேன். நான் வெளியே போயிருந்த இடத்துல என்னாச்சுன்னா.
Stop this Aadhira. உங்களோட சில்லி ரீசன்ஸ்லாம் கேட்க எனக்கு டைம் கிடையாது, ஓகே? எனக்கு பஞ்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம். நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணால் உங்களால் அது பண்ண முடிஞ்சால் மட்டும்தான் இன்ஃபார்ம் பண்ணணும். 2 ஹவர்ஸ்க்குள்ளே உங்கள் ஒர்க் முடிச்சுட்டு நீங்கள் வர மாதிரி இருந்தால் தான் 2 ஹவர்ஸ் வேணும்னு சொல்லியிருந்துருக்கணும். நீங்கள் இன்ஃபார்ம் ஒன்று பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணுறது ஒன்றா இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது.
I'm sorry sir, நான் வேணும்னு.
சி, யாரும் இங்கே வேணும்னு பண்ணுறது கிடையாது, ஓகே? போகிற வேலை உங்களுக்கு முன்ன பின்ன ஆகும்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஆஃப் டே கூட லீவ் சொல்லியிருக்கலாம். சொன்னதை தான் செய்யணும், செய்கிறத தான் என்றைக்கும் சொல்லணும், ஓகே? இந்த மாற்றி மாற்றி பண்ணுற வேலை எதுவும் எனக்கு பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஏதாவது பெர்மிஷன் ஆர் லீவ் கேட்டால் எனக்கு எப்படி அதை அக்செப்ட் பண்ண மனசு வரும்?
இவன் என்ன இப்படி சொல்கிறான்? எனக்கு வேற நாளான்னைக்கு லீவ் வேணுமே.
நேற்று எஸ்என்எஸ் கன்ஸ்ட்ரக்ஷனோட ஃபைல் உங்ககிட்ட கொடுத்துருந்தேன்ல, அதில் என்ட்ரி கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆகுது. நீங்கள் ஒரு ஷெட்யூல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எம்டியாக இருக்க நான் எவ்வளோ ஷெட்யூல்ஸ் பண்ணியிருப்பேன். நீங்கள் 2 ஹவர்ஸ் தான் பர்மிஷன் கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்கள் வந்துடுவீங்கன்னு நினச்சி அந்த மிஸ்மேட்ச் ஆனதெல்லாம் நான் லஞ்சுக்குள்ளே முடிக்கணுன்ட்டு நான் ஒரு ஷெட்யூல் போட்டு வச்சுருந்தேன். பட் நீங்கள் வந்ததே லஞ்சுக்கு தான்.
சாரி சார், நான் அதை குவிக்காக உங்களுக்கு என்னன்னு செக் பண்ணி முடிச்சு தந்துடுறேன்.
நீங்கள் முடிச்சு தந்துருவீங்கன்னு எனக்கு தெரியும். பட் நான் போட்ட பிளான் டிலே ஆகுதுல்ல. ஸோ நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி மிஸ்டேக் தயவு செஞ்சு பண்ணாதீங்க, ஓகே? உங்களுக்கு என்ன சுச்சுவேஷனாக இருந்தாலும் inform me properly.
Okay sir.
அந்த ராங் என்ட்ரி எல்லாம் இப்போ கிளியர் பண்ணுங்கள். 1 ஹவர் தான் டைம், ஓகே? 1 ஹவருக்குள்ளே அந்த ஃபைல் என் டேபிளுக்கு வந்திருக்கணும்.
ஆ sure sir, 1 ஹவர்க்குள்ளே நான் அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிடுவேன்.
Okay, you may go now.
சரியான பைத்தியம். எதனால் லேட்டுன்னு ரீசன் சொன்னால் கூட சில்லி ரீசன்லாம் சொல்லாதங்கிறான்.
யார் கால் பண்ணுறது? வள்ளி அக்கா கூப்பிடுறாங்க. ஆஃபீஸ் டைமில் என்றைக்குமே அவங்க கூப்பிட மாட்டாங்களே. சரி, என்னன்னு கேட்போம். ஹலோ வள்ளியக்கா, சொல்லுங்கக்கா.
அர்ஜுன் தம்பி, கமலாமாவை ஆர்கேஎன் ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கோம். கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வரீங்களா?
என்னக்கா சொல்கிறீங்க? ஹாஸ்பிட்டலா? இதோ உடனே வரேன்க்கா.